Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்குமே பாத்தீங்கன்னா தோல்வி, அவமானம், எதிரிகள் பிரச்சனை, துரோகங்கள், வஞ்சகம், சூழ்ச்சி எல்லாமே இருக்கும். ஒரு ஜாதக கட்டத்துல பாத்தீங்கன்னா ஆறாம் இடம் சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு இருக்கு. இப்ப எல்லாருக்குமே வந்து இந்த பிரச்சனை வந்து கண்டிப்பா இருக்கும். அதாவது இது எதிரிகள் இருப்பாங்க, துரோகிகள் இருப்பாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் கட்டாயம் வந்து இருக்கும். சரி, ஓகே. இப்போ அதனால என்ன அப்படிங்கும்போது மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க. எதிரிகளை சமாளிக்க முடியாம எல்லாராலையும் வந்து இந்த எதிர்ப்புகள், எதிரிகளை சமாளிக்க முடியாது. துரோகம் பண்றவங்களை வந்து சில சமயம் நம்மால வந்து சமாளிக்க முடியாத நிலைமை ஏற்படும். எல்லா நேரமும் ஒரு மனிதன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு மனநிலை இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அப்ப இந்த வஞ்சக எண்ணங்கள் உடையவங்க, எதிரிகள் பிரச்சனை, இந்த துரோகிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறவங்க நிறைய பேர் வந்து நான் பார்த்திருக்கேன். நிறைய கஸ்டமர்ஸ் வந்து இந்த மாதிரி வருத்தப்படுறத வந்து என்னால காதால கேக்குறேன். அப்படிங்கும் போது இது வந்து எல்லாருக்கும் வந்து சொல்லணும் அப்படிங்கும் போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த எதிரிகளோட வஞ்சக எண்ணங்கள்ல இருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கோ இல்ல சூழ்ச்சி இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க மாட்டாம இருக்கணும், இல்ல அந்த மாதிரியான பிரச்சனைகள்ல நீங்க சிக்கி தவிக்கிறீங்க அப்படின்னா நீங்க வழிபட வேண்டிய தெய்வமா சரபேஸ்வரரை நம்ம வழிபடலாம். சோ அந்த சரபேஸ்வரரை வழிபடுறதுக்கு பாத்தீங்கன்னா பெரிய ஒரு சிரத்தை நீங்க எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஞாயிற்றுக்கிழமையில ராகு கால நேரமான அந்த மாலை 4:30 to 6 அப்படிங்கிற இந்த ராகு கால வேளையில நீங்க சரபேஸ்வரரை மனசுல நினைச்சு ஒரு தீபம் ஏற்றி சரப ஸ்லோகங்கள் சொல்லலாம். அந்த சரப ஸ்லோகங்கள் உங்களுக்கு தெரியல அப்படின்னா ஓம் சரபேஸ்வரே நம அப்படிங்கிற இந்த சின்ன மந்திரம், இது வந்து சொல்றது ரொம்ப சின்ன மந்திரம் மாதிரி இருக்கு, ஆனா அப்படி கிடையாது. நிறைய உங்களுக்கு நற்பலன்களை தரக்கூடிய ஒரு மந்திரம் இது. இந்த சரபேஸ்வரரை மனதார ராகுகால வேளைகள்ல ஞாயிற்றுக்கிழமை நீங்க வணங்கிட்டு வரும்போது முன்னர் சொன்ன மாதிரியான விஷயங்கள், இந்த ஏமாற்றுக்காரர்கள், வஞ்சகர்கள், இந்த மாதிரியான இந்த சத்ருஸ்தானம் சம்பந்தப்பட்ட எல்லா ஒரு பிரச்சனைகளும் உங்களுக்கு நீங்கி நிம்மதியான ஒரு அமைதியான வாழ்க்கையானது அமையும்.
இத வந்து தொடர்ந்து ஒரு 21 ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்க செய்யறது வந்து ரொம்ப நல்லது. சரபேஸ்வரருக்கு வந்து நீங்க எந்த விதமான பூக்களும் கொண்டு நீங்க வணங்கலாம், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லெண்ணெய் தீபம் மட்டும் நம்ம ஏத்தி வந்து ஒரு 21 ஞாயிற்றுக்கிழமை வணங்கும் போது இந்த 6ஆம் இடம் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் நம்மள அணுகாம இருக்கும். முடிந்தவரை வந்து உபவாசம், அதாவது விரதம் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கும்போது பழ வகைகள் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அந்த விரதத்தை நம்ம எடுக்கலாம். இல்ல விரதமே இருக்கவே முடியல, சாப்பிட்டுதான் ஆகணும் அப்படிங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வழிபாடு, விளக்கு வழிபாடை மட்டும் நம்ம தொடர்ந்து வந்து செஞ்சுட்டே வரோம் அப்படிங்கும்போது நம்ம மன நிம்மதி அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமா இருக்கும். எல்லாரோட அந்த எதிர்ப்புகள் இருந்து நம்ம வெளியில வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கையானது அமையும்.